ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தினத்தில் நம்ம இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, நம்ம இது வரைக்கும் சுதந்திர தினம், குடியரசு தினம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வருஷம் தேசிய கொடி ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து சுதந்திரம் ஆனிச்சு அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு தேசிய கொடி எந்த வருஷம் எந்த ஊரில் ஏற்றப்பட்டதுங்கிறது யாருக்கும் தெரியுமா? அப்படி தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கு ஆன்சர் வந்து எப்போ சொல்கிறேன்னா, இந்த வீடியோ ஆயிரம் வியூஸ் போயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு கமெண்டில் அது எந்த வருஷம் எந்த ஊர் எங்கே ஏற்றப்பட்டதுன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம ஒரு இந்தியனா அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேசிய கொடி வந்து குடியரசு தினம், சுதந்திர தினம். குடியரசு ஆனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, குடியரசு சுதந்திரமானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நம்ம அப்போ தான் கொடி ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நான் கண்டிப்பாக அப்போ இல்லை, எப்போ ஏற்றப்பட்டது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கணும். நான் உங்களுக்கு சொல்லணும்னா ஆயிரம் வியூஸ் போன பிறகு கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
No way idea சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.